Hello my dear friends.
Hello my dear friends, welcome back to ShylajaIlanko vlogs.
இப்போ எல்லாருமே நினைக்கிறீங்களா நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொல்லிட்டு? நாங்கள் சென்னையில் தான் இருக்கோம். இன்னும் எங்களோட தமிழ்நாடு பயணம் ஸ்டார்ட் பண்ணல. சென்னையில் இருக்க முக்கியமான ஒரு கோயிலுக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து வரலட்சுமி நோன்பு, அதே மாதிரி கடைசி ஆடி வெள்ளி.
ஆடி வெள்ளி அதில் வந்து என்ன கோயிலுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கிறாள். இன்றைக்கு வந்து வெள்ளிக்கிழமைன்றபடியாக கொஞ்சம் தூய்மையாக இருக்கணும். அப்போ காலையில் எழும்பி குளிச்சு கிழிச்சிட்டு கோயிலுக்கு போய் கும்பிட்டு வருவோம்னு சொல்லி வாங்கன்னு சொல்லி இப்போ கூப்பிட்டு வந்திருக்கிறாள். இப்போ அதுக்கு தான் போக போகிறோம்.
ஸோ இந்த கோயில் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். இந்த லொக்கேஷன் ஃபுல்லாக நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி ரெண்டு பிரசித்தி பெற்ற ஆலயம் இருக்குது. வாங்க நம்ம வந்து போய் ஆலய தரிசனம் பெறுவோம்.
வாருங்கள்.
இப்போ நம்ம ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கிறது நேஷ்னல் ஹைவே, செங்கல்பட்டு நோக்கி போயிட்டுருக்க ஹைவேல செங்கல்பட்டு டோலுக்கு முன்னாடி மகேந்திரா சிட்டி அப்படின்ற ஒரு ஏரியா இருக்குது. அதுக்குள்ளே தான் நான் இப்போ ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன். இது ஃபுல்லாகவே வந்து IT companies இருக்கிறதால பார்க்குறதுக்கு நம்மளுக்கு ஃபாரின் மாதிரியே சூப்பராக இருக்கும் உள்ள ரோட்ஸ் எல்லாமே. இப்போ நம்ம வந்து போயிட்டுருக்க கோயிலோட நேம் வந்து திருவடி சூலம். இந்த கோயிலும் அங்கே தான் இருக்குது. அதுக்கப்புறம் 108 பெருமாள் சந்நிதி இருக்குது. அப்புறம் பைரவர் கோயில், அதாவது கபாலீஸ்வரர் பைரவர் டெம்பிள் வந்து இங்கே தான் இருக்குது. இதுதான் வந்து கோயிலோட என்ட்ரன்ஸு. உள்ளே அப்படியே ட்ராவல் பண்ணிட்டு இருந்தோம்னா நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து கால பைரவர் கோயில். தமிழ்நாட்டிலே வந்து பைரவர் கோயில் வந்து இங்கே தான் இவ்வளோ பெரிய பைரவர் கோயில் வந்து இருக்குது. இது உள்ளேயும் வந்து சூப்பராக இருக்கும். இந்த கோயில் வந்து ஆல்ரெடி என்னோடய வீடியோஸில் எக்ஸ்ப்ளோர் பண்ணி காமிச்சிருக்கேன். இப்போ நம்ம இதையும் தாண்டி இருக்கிற திருவடி சூலம் அம்மன் கோயிலுக்கு தான் போக போகிறோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா 108 அடி அம்மன் வந்து இருக்காங்க. அந்த அம்மன் வந்து கும்பாபிஷேகம் இன்னும் பண்ணலை. கோடி லிங்கம் வந்து அந்த அம்மனை சுற்றி வந்து வைக்க போகிறதா சொல்லிட்டு இருக்காங்க. அந்த அம்மன் கோயிலுக்கு தான் நம்ம இன்றைக்கி போகிறோம். நம்மளோட கடைசி ஆடி வெள்ளி அப்படின்றதாலையும் வரலட்சுமி நோன்பு இன்னைக்கு. பின்னாடியே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பெருமாள் கோயில் இருக்குது. நம்ம வந்து ஃபஸ்ட்டு அந்த கோயில் போய் தரிசனம் பண்ணலாம் அப்படின்னு போயிட்டு இருக்கோம்.
வந்து ரீச் பண்ணிட்டோம். கோயில் திறந்து தான் இருக்குது. பட் உள்ள வீடியோஸ் எவ்வளோ தூரம் எடுக்க முடியும்னு தெரியல. பட் கண்டிப்பாக வந்து எடுக்கிறோம் மக்களே.
இப்போ நீங்கள் பார்க்குறது நம்ம திருவடி சூலம் அம்மன் டெம்பிளோட என்ட்ரன்ஸ். இது வந்து அம்மனோட வேல் வந்து ரொம்ப பெருசாக வச்சுருக்காங்க. ஏன்னா அம்மனே 108 அடி.
இங்கே நிறைய நாகப்பழம் இருக்குது. கீழே ஃபுல்லாக கொட்டி இருக்கு. அப்படியே என் ஹஸ்பண்ட் ஃபேஸை பாருங்க. ஏய் ஓ my God, எவ்வளோ பழம் இருக்குது அப்படின்றாரு. சாமி கும்பிட வந்திருக்கோம். கீழே கிடக்காத பொறுக்கிட்டு வாங்க.
சரி பார்ப்போம்.
சுட்ட பழம் வேணுமா, சுடாத பழம் வேணுமா?
வரும்போது எனக்கு சுட்ட பழம் தான் வேணும். பட் மரத்தில் ஏறி தான் ஆய்வேன். சரி வாங்க போய் பார்ப்போம்.
இப்போ நீங்கள் பார்க்குறது தான் பெருமாள் சன்னதி. இதில் 108 பெருமாள் இருக்காங்க. இப்போ நம்ம அம்மனை பார்க்குறதுக்காக போயிட்டு இருக்கோம். நான் வந்து என்னோடய வேண்டுதலை வேண்டி விளக்கு வந்து போட்டுட்டு இருக்கேன். வாராகி அம்மன் ரொம்ப பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தாங்க. நீங்களும் நான் வாராகி அம்மனை பார்த்து உங்களோட வேண்டுதல்கள் எல்லாமே வேண்டிக்கோங்க. நல்லதே நடக்கட்டும் எல்லாருக்கும். இதுதான் நம்மளோட 108 அடி அம்மன். இப்போ தான் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அங்கேருந்து அம்மன் எல்லாமே சூப்பர். இது உள்ளே இருக்கிற அம்மன் ரொம்ப அற்புதமாக இருந்தது.
இப்போ வந்து நாங்கள் பெருமாள் கோயில் போகிறோம். அங்கே வந்து ஃபோன் அலௌடு இல்லை. இப்போ கோயில் தரிசனம் எல்லாம் பார்த்து முடிச்சதுக்கப்புறமா என் ஹஸ்பண்ட்க்கு எப்போவுமே பிடிக்கும் கோலி சோடா, அதை வாங்கி குடிக்கிறோம். ஏன்னா ரொம்ப வெயில் தாகமாக இருந்தது. ஸோ அதில் வந்து என்ன இது சீக்கிரமாக உள்ளே போயிடுச்சு அப்படின்றாரு அந்த கோலி. ஸோ கோலி சோடாவை குடிச்சிட்டு அப்படியே எங்களோட பயணத்தை தொடர்றோம்.
பறிக்கிறதுக்கு போய் நின்றுட்டு இருக்காரு. ஆனால் அங்கே பள்ளம் இருக்கு. ஆனால் அந்த மரத்தில் அவ்வளோ பழம் இருக்குன்னு எனக்காக நாகப்பழம் பறிச்சுட்டு வந்திருக்காரு.
இருங்க, இன்னொரு புது ஐட்டம் தரேன் உங்களுக்கு.
என்னது உள்ள
வெத்தில பாக்குன்னு சொல்லுவாங்க.
இந்த காட்டுக்குள்ளே கூட்டு வந்து என் ஹஸ்பண்ட் பாருங்க என்னென்னவோ புதுசு புதுசாக பறிச்சு தராரு. வெத்தலை பாக்கான், வெத்தலை பாக்கு. எத்தனை பேர் இதுக்கு இந்த வெத்தலை பாக்கு தெரியும்னு சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் பார்ப்போம் என்ன பறிச்சுட்டு வராருன்னு.
இதுதான் காட்டு வெத்தில பாக்குன்னு சொல்லுவோம். இது வந்து பாக்கு, இது வெத்தில.
ஆ ஏன் இப்போ எப்படி சாப்பிடுவீங்க?
இது அப்படியே போட்டோம்னு சொன்னா வாயெல்லாம் சும்மா செம்மையா சிவக்கும்.
எங்க போடுங்க. ஐயோ என்னத்தை சாப்பிட்றாரோ தெரியலையே ஹஸ்பண்டு. சாட்சி இந்த வீடியோ தான். என்னவோ வாயில சவக்குன்றாரு. எதுக்கும் நான் காரணம் இல்லை, அவரே பறித்து வந்து அவரே சாப்பிடுகிறார். எங்க காட்டுங்க, சவுக்குதான் பாப்போம். ஆமா செவந்திருக்கு. இதெல்லாம் எங்க இருந்து கண்டுபிடிப்பு?
இதெல்லாம் காட்டுவாசி சொல்லுவாங்க எங்களுக்கு.
அப்படியா? எனக்கு தெரியாது உண்மையாவே. பட் இது எப்படி இருக்கும் டேஸ்ட்? வெத்தலை பாக்கு மாதிரியே இருக்குமா? அதை எப்படி ஐடென்டிஃபை பண்றது அந்த செடியை? சரி, இந்த வீடியோ பாக்குற எத்தனை பேர் இந்த மாதிரி இது போட்டிருக்கீங்கன்னு சொல்லுங்க. ஆமா செவக்குது செவக்குது லைட்டா. என்ன சடன்லி மரத்துக்கு மேல ஏறிட்டீங்க? ஐயோ என்னெல்லாம் பண்றாரு பாருங்களேன். கடவுளே, இது எந்த காட்டு வாசியப்பா நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன். மரங்கிறெல்லாம் இந்த காட்டுக்குள்ள வந்து மேலெல்லாம் ஏறி இந்த காட்டுக்குள்ளேருந்து அவர் ரிட்டர்ன் வரமாட்டார் போல மக்களே. வந்ததுலேருந்து இங்கே வந்து எல்லா செடியிலேருந்தும் எல்லாத்தையும் பறிச்சுக்கிட்டு வந்துட்டு இருக்காரு. ஃபைனலாக இப்போ வந்து நாக மரத்து மேலே ஏறி பறிச்சுட்டு இருக்காரு. ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு அவருக்கு நிறைய இந்த மாதிரி காட்டு செடிகள்லாம் பார்த்து.
இதுதான் பச்சை.
எல்லாம் வந்து ஆலய தரிசனம் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ஸோ நாங்களும் வந்து இந்த வீடியோ இதோட முடிக்கிறோம். இப்போ வந்து வீட்டுக்கு தான் போகிறோம். ஸோ அப்கமிங்கில் வந்து நிறைய டெம்பிள்ஸ் இது எல்லாமே வந்து எங்கள் vlogல நீங்கள் பார்ப்பீங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தொடர்ந்து எங்களோட வீடியோ பார்த்துட்டே இருங்க. என் ஹஸ்பண்ட் இதை சொல்லணுமா?
தொடர்ச்சியாக எங்களோட வீடியோ பார்த்துட்டு இருங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற டெம்பிள்ஸை வந்து ஒரு ஃபியூ டேஸ் வந்து நாங்கள் அதை உங்களுக்காண்டி காட்ட போகிறோம். அதையும் நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க, அருளை பெறுங்க.
Not only temples, டெம்பிளோட சேர்த்து அந்த ஏரியாவோட ஃபுட்டு, கல்ச்சர் எல்லாமே நிறைய டிஃப்ரெண்ட்டான vlogs வரும் அப்கமிங்கில்.
ஓகே ஓகே. ஸோ மறந்துடாமல் பாருங்கள். அதோட வந்து எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், எங்களை என்கரேஜ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் மோர் வீடியோஸ் தரத்துக்கு எங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நாங்கள் இதோட முடிச்சுக்கொள்கிறோம்.
நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறோம். Until then, bye, see you.
Bye bye, see you.